அதிமுக இந்த முறை வந்து 39 தொகுதியிலுமே தோல்வி அடைஞ்சிருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஏன்னா Edapadi லாம் வந்து பவர் கிடையாதுங்க. Edapadi லாம் வந்து என்ன இருக்கு, காலில் விழுந்து ஆட்சி வாங்கினவன் அந்த ஆளு.
dmk வும் அதே தான் பிரச்சனைகள் எல்லாமே. அவங்க மட்டும் நல்ல யோக்கியம் கிடையாது, அவங்களும் திருடர்கள் தான். அவங்களும் ஒன்றும் இது வரைக்கும் நம்ம பண்ணது கிடையாது கொரோனாக்காக.
வந்து ஜெயலலிதா அம்மா இருக்கிற வரைக்கும் கரெக்டாக போயின்னு இருந்தது. அவங்க இல்லாத ஒரு கொரோனால.
எந்த தலைமை சரியில்லை?
முதல் தலைமை யாரு? Edapadi தானே. அவர் சரியா இருந்து கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தா இந்த நிலைமை வந்திருக்காது.
admk எம்ஜிஆர் கொண்டு வந்தது, அதை மறுபடியும் இவங்க காப்பாற்றிக்கிறது தான் நல்லது.
ஆட்சி வந்து ரொம்ப மோசம்.
ஜனதா பார்ட்டியோட அவங்க கூட்டு சேர்ந்திருந்தால் BJP யோட கொஞ்சம் அதிகமான வாக்குகளை அவங்க வாங்கி இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு.
மக்களுக்கு தேவையான ஒரு தேவை என்னையோ அந்த தேவை அறிந்து செயல்படாதால, சரியான ஒரு வகையில் கூட்டணி அமைச்சுக்காததால அவங்களுக்கு தோல்விக்கு காரணம்.
39 தோல்வி அடைஞ்சுன்னா அந்த செயல்பாடுகள் அவங்க சரியில்லாத காரணத்தினால தான் தோல்வி அடைஞ்சிருக்கு.
ஏன், என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
என்ன காரணம்னா மக்களுக்கு கொரோனா டைம்ல ரொம்ப பாதிக்கப்பட்டது, மக்களுக்கு ஏதோ உதவி நான் சரியா பண்ணல.
இதெல்லாம் யார் காரணம் நீங்க நினைக்கிறீங்க?
Edapadi யுடைய மோசமான எண்ணங்கள் தான் காரணம்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அதாவது ஒரு தலைவன் இருக்கும்போது நாலு யோசனை பண்ணணும், பண்ணாமல் நடுவு கொண்டு முடிவெடுத்ததுனால தான் இந்த மோசமான தோல்விக்கு காரணம்.
அந்த காந்தமான ஒரு பார்வை, அது ஜெயலலிதா மாதிரி ஒரு கம்பீரமான ஒரு ஆள் வேணும். அந்த ஆள் கிடையாது. Edapadi தான் சும்மா வேஸ்ட்டு.
ஏன் அப்படி சொல்றீங்க? Edapadi
அப்படிதான் சொல்ல முடியும். ஏன்னா Edapadi லாம் வந்து பவர் கிடையாதுங்க. Edapadi லாம் வந்து என்ன இருக்கு, காலில் விழுந்து ஆட்சி வாங்கினவன் அந்த ஆளு. இன்னைக்கு அந்த அம்மா காலில் போய் வீ சொல்லு, சசிகலா காலில் போயிட்டு மறுபடியும் அந்த அம்மா கிட்ட அந்த பதவி ஒப்படி, சசிகலா வர்றாங்களா இல்லையான்னு பாருங்க.
கூட்டணி சரியில்லை.
ஏன் அப்படி சொல்றீங்க? கூட்டணி
அது அவங்க எப்பயும் போல் எல்லாருக்கூடையும் ஒத்துமையாக இருந்தாங்கன்னா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க ஒத்துமை இல்லை, இவங்களுக்குள்ளே சண்டை போட்டு ஒதுங்கி கிடக்குறாங்க. அப்படிங்கும்போது எப்படி இவங்க ஜெயிக்கிறது? ஜெயிக்கிறது கஷ்டம்தான். மறுபடியும் எல்லாரும் அதிமுக எல்லாம் ஒன்று சேர்ந்தாங்கன்னா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
தோல்வி அடைஞ்சதுக்கு காரணம் என்னன்னாக்க, ஜனதா பார்ட்டியோட அவங்க கூட்டு சேர்ந்திருந்தால் BJP யோட கொஞ்சம் அதிகமான வாக்குகளை அவங்க வாங்கி இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் கூட ஓபிஎஸ் இபிஎஸ் இவங்க பிரிவினை ரொம்ப தாக்கத்தை கொடுத்துருக்கு.
இந்த கூட்டணி ஒரு சரியான ஒரு வகையில் கூட்டணி அமைச்சுக்காததால அவங்களுக்கு தோல்விக்கு காரணம்.
வந்து 7 இடங்கள்லயுமே டெபாசிட் இழந்திருக்காங்க அதிமுக.
அதுதான் காரணம். மக்கள் மத்தியில் வந்து அவங்க சரியான முறையில் அணுகுமுறை இல்லை, மக்களுடைய இது சரியான அணுகுமுறை இல்லை. இப்போ இவங்க ஆளுங்கட்சி வந்த உடனே ஆளுங்கட்சிக்கு சரியான எதிர்கட்சியாக செயல்படலை. ரெண்டாவது அவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை. கூட்டணி அமைக்கும் போது சரியான முறையில் மக்களுடைய கருத்தறிஞ்சு கட்சியினுடைய வலிமை அறிஞ்சு கூட்டணி அமைச்சுக்கல.
எல்லாமே இது எல்லாமே விலைவாசி எல்லாமே ரொம்ப மோசமாகுது. நம்ம ஏழ்மையான இருக்கிறவங்க ரொம்ப பாதிப்பாங்க. அது யார் என்ன செய்யணும் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா நாட்டோட நிலவரம் இதுதான், தலை விதியே இருக்குது. என்ன மாரி ஆள் வந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன்னு கேட்டால் முன்னோர் நான் 62 வயசு ஆகுது, அறிஞர் அண்ணா காலத்துலேருந்து தெரியும். அப்போ இருந்த விலைவாசி உணவு இதெல்லாம் வந்து இப்போ இல்லை. ஏன்னு கேட்டால் மக்கள் தொகை அதிகமாக ரொம்ப வர வர எந்த ஆட்சி வந்தாலும் ஒன்றும் இல்லை. இன்னும் அவ்வளோதான் அது.
தென் மாவட்டங்கள்ல வந்து 3வது இடம் 4வது இடத்துல வந்து அதிமுக வந்திருக்கு சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நீங்கள் அதிமுக பற்றி பேசுறீங்க, திமுக பற்றி பேச மாட்டேன்றீங்களே.
நீங்க என்ன அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
நாங்கள் அதை பற்றி நினைக்கிறோம், நான் இந்த கட்சியும் வரக்கூடாது அந்த கட்சியும் வரக்கூடாது, ஒரு நல்ல ஆட்சி வரணுன்றது தான் எங்களுடைய ஆசை.
நீங்க நல்ல ஆட்சின்னா யாரை நினைக்கிறீங்க நல்ல ஆட்சின்னு?
எங்களுக்கு வரணும்னா நல்ல மக்களுக்காக நல்லா சேவை செய்கிற தலைவர்களாக வந்தால் நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். அதுதான் விஷயம்.
அதிமுகவுக்கு வந்து இந்த காரணம் வந்து யாருன்னு நினைக்கிறீங்க நீங்க?
அதிமுக காரணம்னா அந்த யார் சசிகலா தான் சொல்ல முடியும்.
மூன்றாவது இடம் நான்காவது இடம்னா அவங்களுடைய தனிப்பட்ட செல்வாக்குல தான் அது, மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஆனால் இவங்களுக்குன்னு இந்த செல்வாக்கு இவங்கெல்லாம் இழந்துட்டாங்க.
தலைவன் இருக்கும்போது நாலு யோசனை பண்ணணும். பண்ணாமல் நடுவு கொண்டு முடிவெடுத்ததுனால தான் இந்த மோசமான தோல்விக்கு காரணம். டெபாசிட் இழந்ததுக்கு சந்தோஷங்கிறேன். ஏன்னா Edapadi தான் காரணம், அதனால தான் சந்தோஷப்படுறேன்.
இப்ப வந்து தென் மாவட்டங்கள்லேயே 3வது முறை 4வது முறை இடத்த பிடிச்சிருக்கு அதிமுக. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மூன்றாவது அதுவும் Edapadi யோடைய எண்ணங்கள் தான் காரணம். ஆமாம்.
ஏன் என்ன காரணம் சொல்றீங்க?
அதாவது ஒரு தலைவங்கும் போது நாளை யோசனை பண்ணோம். ஒரு பாரதிய ஜனதான்னு ஒரு பெரிய கட்சி மாநிலத்தில் அது மத்தியில் இருக்குது, அது உதவுதோ உதவாதோ அதையெல்லாம் ஒரு கூட்டணியாக சேர்த்து பலமான கூட்டணி இல்லாததுக்கு தான் இதுக்கு காரணம்.
தென் மாவட்டங்களில் முன்னாடிலாம் admk தான் ரொம்ப அதிகமாக வரும். இந்த வட்டம் எல்லாம் dmkக்கு மாறி இருக்காங்க. எல்லாம் ஒரு நேரம் மாற்றங்கள் வர்றது ஜெகஜன் தான் தெரியல, அது மாதிரி இது மாறி இருக்குது, வேற ஒன்றும் இல்லை.
ஓட்டுகள் பிரிக்கப்பட்டிருக்கின்றன. என்ன காரணம்னு, நாம் தமிழர் கட்சி கணிசமான ஓட்டுகளை தட்டி கொண்டு சென்று விட்டது. திமுக ஏற்கனவே இருந்த பலத்தில் அவர்கள் மக்கள் ஏது செய்வது என்று புரியாமல் வேறு யாருக்கு வாக்களிப்பது, அம்மா இல்லை, ஜெயலலிதா அவர்கள் இருந்திருந்தால் நிலைமை வேறு மாதிரி இருந்திருக்கும். அதை தவிர்த்து விட்டு இவர்கள் வேறு வழி இல்லாமல் திராவிட கட்சிகள் தான் இருக்க வேண்டும் என்று அதிகமான ஓட்டுகளை திமுகவுக்கு போட்டிருக்கிறார்.
அதிமுகவுக்கு வந்து சரியான ஆள், மெஜாரிட்டி ஆள் கிடையாது.
ஏன் சரியான ஆள் மெஜாரிட்டி கிடையாது?
இல்லை, அதாவது ஒரு எம்ஜிஆரோ ஒரு ஜெயலலிதா மாதிரி அம்மாவோ அதை மாதிரி ஆள் இருந்தால் ஒரு காந்தமான முகம், ஒரு வசீகரமான முகம், அந்த முகம் இல்லை. ஒரு வசீகரமான முகம் இல்லாதனால தான் இது காரணம். மக்கள்கிட்ட அந்த வசீகரமான முகம் போகணும், அந்த குரல் போகணும்.
மக்களுக்கு தேவையான ஒரு தேவை என்னையோ அந்த தேவை அறிந்து செயல்படாதால, சரியான ஒரு வகையில் கூட்டணி அமைச்சுக்காததால அவங்களுக்கு தோல்விக்கு காரணம்.